ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, செடி நல்லா வளருது ஆனால் வந்து காயே பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எதனால அப்படிங்கிறது தான் இந்த வீடியோங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மண் கலவை. மண் கலவை முதல்ல சரியாக இருக்கணுங்க. இப்போ நாலு மடங்கு நம்ம வந்து தயார் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ரெண்டு மடங்கு வந்து மண் இருக்கணும், ஒரு மடங்கு வெர்மி கம்போஸ்ட் இருக்கணும், இன்னொரு மடங்கு வந்து கோகோபீட் இருக்கணும். இதுதான் வந்து மண் கலவையோட சரியான அளவு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி. தண்ணி வந்து அதிகமாக நம்ம செடிக்கு விட்டுக்கிட்டே இருந்தாலும் வந்து ஒரு சில நேரம் செடி வளர்ந்துக்கிட்டே தான் போகுமே தவிர காய் வந்து சரியாக பிடிக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா வெயில். அதிகமான வெயில் நம்ம கொண்டு போய் வைக்கிறப்பையும் கூட இந்த மாதிரி ஆகலாம். இப்போ இந்த செடியில் பார்த்திங்கன்னா இந்த செடி ரொம்ப சின்ன செடி தான். ஆனால் அதில் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க எப்படி அழகாக பிஞ்சு வந்துடுச்சுன்ட்டு. இது வந்து நாங்கள் ஆஃபீஸ் விதை தான் இது போட்டிருந்தோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளர்ந்ததுலையேன்ட்டு வந்து பிஞ்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதிகமாக இது படரவே இல்லை, ஆனாலும் பிஞ்சு வச்சிருச்சு. ஏன்னா இது வந்து ஆஃபீஸ் வெரைட்டியான அந்த விதைங்க, ஆஃபீஸில் வாங்குகிற விதை. இது இப்படி தான் சீக்கிரம் காய்க்கு வந்துடும். ஆனால் வந்து நாட்டு விதையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நேரம் இந்த மாதிரி பாருங்கள் படர்ந்து போய்கிட்டே இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் வந்து காய் வைக்காது. ஆனால் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா சூப்பராக நிறைய வைக்கும். நாட்டு காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் அந்த செடி வந்து நல்லா ஊக்கமாக வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் வந்து உங்களுக்கு பூ வச்சு பிஞ்சு எடுக்கவே ஆரம்பிக்கும். இப்போ நாங்கள் வந்து வெண்டை செடி போட்டிருக்கோம். இது வந்து ஒரு இது ஒரு நாட்டு வெரைட்டி தான் இந்த இப்போ பார்க்குற நீங்கள் வெண்டை செடி. இது பாருங்கள் இன்னும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. ஆனால் நாங்கள் வந்து அந்த பக்கம் வந்து போட்டிருக்கிறது வந்து அந்த ஆஃபீஸ் சீடு தான் வந்து போட்டிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு வெண்டை தான். இதெல்லாம் இனிமேல் தான் வந்து பூ எடுக்கவே ஆரம்பிக்கும். இந்த இதெல்லாமே அவரைக்கொடி. இதுவும் நாட்டுக்காய் இதை கொடி தான். இன்னும் இதில் பூவே வைக்கல. ஆனால் கொடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக படர்ந்து போயிருச்சு. இது பாருங்கள் ஆஃபீஸ் காய் விதை தான். ஆனால் பார்த்திங்கன்னா செடி ரொம்ப சின்னது தான். இதில் ஆனால் காய் எடுக்க நான் ஆரம்பிச்சிட்டேன். நாட்டு விதைக்கும் இந்த ஹைப்ரிட் விதைக்கும் உள்ளான வித்தியாசம் வந்து இதுதாங்க. ஒரு வேளை நம்ம போட்ட விதை வந்து நாட்டு விதையாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் சீக்கிரம் வந்து நமக்கு காய்க்கு வராது. அதனால அது காய்க்கவே காய்க்காதுன்னு சொல்ல முடியாது. செடி நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காய் எடுக்கும்.
பூ பிஞ்சு இதெல்லாம் வந்து நமக்கு உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, நல்லா வந்து காய்க்க மாட்டேங்குது அப்படிங்கிற சமயத்தில் வாரத்தில் ஒரு நாள் வந்து தேமோர் கரைசல் வந்து கொடுக்கலாம். மீனமிலம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அது கூட கொடுக்கலாம். இல்லைன்னா வாழைப்பழ கரைசல் கிடைச்சிதுன்னா அதை நம்ம கூட வீட்டில் அதை வந்து தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம். கடலை புண்ணாக்கம் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு எல்லாத்துக்குமே வாரம் ஒருக்கா வந்து கொடுத்துட்டு வந்தால் அதனாலையும் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. இந்த மிளகா செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சின்ன செடி தான், ஆனால் நிறைய காய் எடுத்துகிட்டே தான் இருக்கும். பெரும்பாலான நேரத்தில் நமக்கு இப்படி சின்ன செடியாக இருக்கிறப்பயே காய் வர ஆரம்பிச்சிடும். ஒரு சில நேரம் நல்லா செடி வந்து தழைஞ்சு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம்தான் காய் எடுக்கக்கூட ஆரம்பிக்கும். அதனால் அதை கண்டு நம்ம பயக்க வேண்டாம். எப்பயும் போல் அதுக்கு அதுக்கு நம்ம கொடுக்குற தண்ணி எல்லாத்தையும் கரெக்டாக கொடுக்கணும். சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்து நிழலான இடத்துல வந்து நம்ம வைக்கலாம். இதே அதுக்கு வெயிலே படலை அப்படின்னாலும் அதுவும் பிரச்சனை தான். அப்போ நம்ம வெயில் கொஞ்சம் சரியாக படுற அளவு இருக்கிற இடத்துல கொண்டு போய் அந்த செடிகளை வைக்கலாம். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.